நான் பாக்குறேன் திவ்யா. நான் எனக்கு
இன்னைக்கு நம்ம சைவ சித்தாந்தம் பார்க்க போறதுல அந்த அதுவும் வரும் அப்படிங்கறதுனால நான் அத ஒரு ஞாபகப்படுத்தினேன். நேற்றுக்கு வந்து திருவெங்காட்டு ஸ்தலத்தை பத்தி சொல்லும் பொழுது அதுல அவதரிச்ச அவர் அங்க வந்து ஸ்வேதவனேஸ்வரருடைய அருள்.
திவ்யா, எனக்கு உன்னோட வாய்ஸ் வந்து கட் ஆகுது, அப்புறம் இழுத்து இழுத்து.
இல்லையா?
திவ்யா.
அத நம்ம
திவ்யா வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகுதுப்பா.
பிரேக் ஆகுது, கட் ஆகுது திவ்யா.
டைரக்ஷன் மாத்தி வைங்க, சரியாயிடும்.
ஆமா.
இப்ப கேக்குதா?
கேக்குது.
இப்ப கேக்குதுப்பா.
சரி. சோ வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இருபா 20 அப்படிங்கக்கூடிய சைவ சித்தாந்த நூலை சிந்திக்க இருக்கிறோம். அதுல வந்து முதல் பாடல் வந்து குரு வணக்கம். இது அருணந்தி சிவாச்சாரியார் அருளி செய்தது. இன்னைக்கு நம்ம ஒரு முதல் பாடலை மட்டும் பார்க்கிறோம். அந்த குரு யாரு அப்படின்னா பாத்தீங்கன்னா, திருவெங்காடு ஸ்தலத்துல திரு ஸ்வேதவனேஸ்வரருடைய அருளால பிறந்த ஸ்வேதன பெருமாள். அவரோட பேரையும் அந்த அவரோட அருளால பிறந்ததுனால ஸ்வேதவன பெருமாள்னே வச்சாங்க. அதுக்கப்புறம் பரஞ்சோதி முனிவரால் ஆட்கொள்ளப்பட்டு அவங்க வந்து மெய்கண்டார் அப்படிங்கிற திருநாமத்தை சூட்டினாங்க. அது அவரோட ஊர் என்னன்னு பாத்தீங்கன்னா திருவெண்ணெய்நல்லூர் அப்படிங்கிறது. பெண்ணாகடம்ங்கிறது அவங்க அப்பாவோட ஊரு. ஆனா அவர் வந்து அவங்க மாமா வீட்டுலதான் வளர்ந்தார். அப்படிங்கும்போது அது திருவெண்ணெய்நல்லூர்ல தான் அவருக்கு அந்த தீட்சை அப்படிங்கிறது அது கிடைச்சது. அங்கதான் அவருடைய திருவெண்ணெய்நல்லூர்ல தான் அவருக்கான இதெல்லாம் இருக்கு. அப்ப இப்ப வந்து இந்த பாட்டை இப்ப படிக்கலாம். கண்ணுதலும் கண்டர் கரையும் கரந்து அருளி மண் இடையின் மாக்கல் மலமகற்றும் வெண்ணெய் நல்லூர் மெய்கண்டான் என்று ஒரு கால் மேவுவரால் வேறு இன்மை கை கண்டார் உள்ளத்து கண் அப்படின்னு சொல்லி இந்த குரு வணக்கத்தை துவங்குறாங்க. இங்க என்ன அவங்க சொல்றாங்கன்னா, இங்க வந்து சிவபதம், அதாவது சிவநிலை அடைஞ்ச ஒரு நிலையில தான் மெய்கண்டார அருள்நந்தி சிவாச்சாரியார் சொல்றாரு. அந்த நிலையில தான் அவரும் இருக்காரு. ஒரு 2.5 வயது ததும்பிய ஒரு குழந்தை ஒரு சாஸ்திர நூலை எழுதுது அப்படின்னு அதை புரிஞ்சிக்கிறதுக்கே நமக்கெல்லாம் இன்ன வரைக்கும் வந்து நம்மளால அது முடியல. அதை முயற்சி தான் பண்ணிட்டு இருக்கிறோம், அதுக்கு தவிக்கிறோம். எத்தனையோ கோடி பிறவி எடுத்திருக்கோம், எத்தனை கோடி மக்கள் வந்து இந்த வேதத்தோட பொருள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில வேதமாகவே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஞானத்தை கைவர பெற்ற ஒரு குழந்தை 2 வயது அப்படின்னா அது வந்து அது எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அப்ப வந்து அந்த குழந்தை சிவநிலையை பெற்றதனால்தான் அந்த குழந்தைங்கிற உடல் மட்டும்தான் இருக்கு. ஆனா செயல்பாடு அனைத்துமே சிவநிலையில இருந்து அது செயல்படக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த பாடல்ல அருணந்தி சிவாச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, நெற்றியோட கண்ணும் கண்டக்கரையையும் மறைச்சிட்டு, அதாவது அதை வந்து அதை காட்டாம, வெளியில காட்டாம சிவபெருமானே திருக்கையில வீட்டு இருக்கக்கூடிய சிவபெருமானே திருவெண்ணை நல்லூர்ல மெய்கண்ட சிவமாக, மெய்கண்ட சிவம் என்கின்ற ஒரு திருப்பெயரும் திருவுருவம் கொண்டு எழுந்தருளியுள்ளார் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா அந்த மெய்கண்ட தேவநாயனாருடைய நம்ம பாருங்க, நம்ம சமகாலத்துல ஒரு 13ஆம் நூற்றாண்டுல அவர் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு ஒரு நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு, அதாவது தமிழகத்துல அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல சிவபெருமானே தோன்றி இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒத்துக்கணும். திருஞான சம்பந்த பெருமான் அப்படிங்கிற அதுவுமே அவதரிச்ச ஒரு இடமாதான் நம்மளுடைய தமிழகம் இருக்கு. அப்பேற்பட்ட இடத்துல அடுத்தது சாஸ்திர நூலையும் அருள நமக்கு மெய்கண்ட தேவநாயனாரையும் இறைவன் வழங்கி இருக்கிறார். அவங்க மூலமாக அவனே வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவங்களுடைய மலமெல்லாம் இல்லாத நிலையில உள்ள ஆன்மாக்களை அனுப்பி அவர்களை கொண்டு அவன் சில சாஸ்திரங்களை அருளி செய்திருக்கிறான். இப்ப என்ன சொல்றாங்க, உலகில் உள்ள அனைத்து மக்களின் ஆணவ பிணியை போக்கி அருளுதற் பொருட்டே அவன் அவ்வாறு எழுந்தருளியுள்ளான் அப்படின்னு சொல்றாங்க. மண்ணிடையில் மாக்கள் மலமகற்றும் வெண்ணெய் நல்லூர் மெய்கண்டான் அப்படின்னு சொல்றாங்க. மண் முழுசூழின்னு அப்படின்னா வந்து லேண்ட் அப்படிங்கிறத பொருள் கிடைக்கும். அப்ப அந்த நம்ம மாக்கள்னா நம்மள்தான், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மலத்தெல்லாம் இதுக்காக அவன் வந்து கிளம்பி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் உணர்ந்து இந்த தலத்துல ஒரு முறையேனும் சென்று அவரை விருப்பமோடு வழிபடுபவர் அப்பெருமானுக்கும் தமக்கும் இடையே உள்ள சம்பந்தம் அத்துவித கலப்பு என்பதை தம் அறிவில் கைமேற் பலன் போல் தெளிவாக உணர்ந்தவர் ஆவர் அப்படின்னு சொல்றாங்க. இத தெரிஞ்சுக்கிட்டே ஆஹா நம்ம சுவாமியே வந்திருக்கிறாரு அப்படின்ற அந்த உள்ளுணர்வோடையே நம்ம திருவெண்ணைநல்லூர் போய் அங்க மெய்கண்ட தேவநாயனாருடைய அந்த இடத்த வந்து போய் அந்த தலத்துக்கு போய் அங்க சுவாமியை வழிபடக்கூடியவங்க எப்படி அது விருப்பமோட வழிபடணுமா, அந்த அப்படி வழிபடுபவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அவங்க என்ன புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொன்னா, அவனுக்கும் நமக்கும் ஒரு அத்துவித கலப்பு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்துவித கலப்பு அப்படின்னா அவன் நம்மளை என்னைக்குமே நீங்கினது இல்ல அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுப்பாங்க. அவன் நம்மளை விட்டு என்னைக்குமே விலகுனதே இல்ல. அவன் வந்து ஒரு விஷயம் அவனால முடியாத காரியம் ஒண்ணு இருக்குன்னா இவங்களை விட்டுட்டு போ அப்படின்னு சொன்னா அவனால விட்டுட்டு போக முடியாது. இந்த உயிர்களெல்லாம் விட்டுட்டு போ அப்படின்னா அவனால விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா அவன் அத்வைத கலப்பாக அவன் வந்து அந்த ஒவ்வொரு உயிர்களையும் செயல்படுத்தி கொண்டு இருப்பதையே தன்னுடைய நோக்கமாக தொழிலாக நினைச்சு அதை ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாவே அவன் வந்து முழுக்க முழுக்க ஒவ்வொரு உயிரையும் கரத்தேத்தணும் கரத்தேத்தணுங்கிறத ரொம்ப சீரியஸா அவன் செஞ்சு கொண்டே இருக்கிறான். நம்ம தான் விளையாட்டா இருக்கும், ஆனா அவன் ரொம்ப சீரியஸா இருக்கான். ஒரு ஒரு பிணக்கு, ஒரு சின்ன ஒரு பிழை கூட இல்லாம ஒவ்வொரு ஆன்மாக்கு இத்தனை கச்சிதமா கரை சேர்க்கிறான் அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி அவன் வந்து ஒரு அத்துவித கலப்பு நமக்கும் சுவாமிக்கும் இருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்களாம். அங்க போகும் பொழுது அவங்களுக்கு அந்த உணர்வு வருமா, அந்த ஞானம் வந்து கை கூடும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனால அப்படி உணர்ந்துடுவாங்க. அவங்களுக்கு அது எப்படி இருக்குமா, கைமேல் பலன் போல தெளிவாக உணர்ந்தவர். அப்படி அங்க கைமேல் பலன்னா நீங்க போகாட்டி உங்களுக்கு அந்த ஞானம் அப்படிங்கிறது வந்து கைவரப்பெறும் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்றாங்க. அது நமக்கும் வந்து இறைவனுடைய திருவருள் கருணையால திருவெண்ணெய்நல்லூர்ல மெய்கண்டார் அவருடைய அந்த அவதரி அங்க அவர் இருந்த அந்த மடத்தை நம்மளும் போய் தரிசிக்கிறதுக்கான இறைவனுடைய திருவருள் கூட்டணும் அப்படின்னு நம்ம கேட்டுப்போம். நம்ம மனதளவுல நம்ம இங்க இருந்து அவரை இருக்கிற இடத்த பயணம் செய்யலாம். நம்ம உடலுக்கு தான் வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனா நம்ம மனம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா அதால எங்க வேணாலும் போயிட்டு வர முடியும். அப்படி நம்ம மனதால நம்ம மெய்கண்டாருடைய அந்த அவருடைய சாஸ்திரங்கள் நூல் வழியாக நம்ம அவரோட ஒன்றி இருக்கும் பொழுது அதுவுமே ஞானத்துக்கான ஒரு கிடைப்பதற்கான ஒரு மார்க்கமாக இது கண்டிப்பாக அமையும். அப்படி மனதளவுல அவரோட எப்பவுமே நம்ம ஒன்றி இந்த மாதிரி சாஸ்திரம் திருமுறை இதெல்லாம் படிக்கிறது மூலமா நம்ம செய்யலாம். நாளைக்கு வந்து இரண்டாவது பாடலா படிக்க மட்டும் செய்யறேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து அதற்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இதுல பல வகையான கேள்விகள் இருக்கு. நம்ம இதெல்லாம் கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு நினைக்கிற கேள்விகள்லாம் கூட ரொம்ப வெளிப்படையா கேட்கிறாரு. அதற்கான விளக்கமும் அதுல மறைமுகமா கொடுக்கப்பட்டிருக்கு. அது நமக்கு வந்து ஒரு வகையான ஒரு சிந்தனைகளை நல்ல தூண்ட வகையா இருக்கு. அதை நம்ம திங்கட்கிழமை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சிவாய்.